சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி டோலா சில்க் சாரீங்க. த்ரீ டி டிஜிட்டல் பிரிண்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். கலம்காரி பிரிண்ட்டுங்க. சாரியோட நீங்கள் பல்லு பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. பல்லு பாரு. த்ரீ டி டிஜிட்டல் பிரிண்ட்டுனால உங்களுக்கு வந்து பிரிண்டிங்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. பிரிண்டெல்லாம் போகாது. ரொம்ப அழகான ஒரு பிரிண்ட்டுங்க. த்ரீ டி பிரிண்ட் ரொம்ப நேச்சுரலாக கொடுத்துருக்குறாங்க. காட்டன் சாரீ ஒரு சூப்பரான ரேட்டில் த்ரீ டபுள் நைனில் கொடுத்துருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்குமே இந்த வீடியோ நான் போடுற வரைக்குமே வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்துகிட்டே இருக்குங்க. கோல்டன் கலர் மாதிரி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீகாக் பாருங்கள், அப்படியே ரெண்டு ரெண்டு பீகாக்கு, இது ரெண்டுமே ஒரு கலரில், இது வந்து ஒரு கலரில், அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம் டெய்லியுமே. ஸோ வந்து குரூப்போட லிங்க் வந்து நம்ம WhatsApp group link வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். மர கலம்காரி டிசைன்ஸ் நல்ல ஒரு கிராண்டாக கொடுத்துருக்குறாங்க. புது welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான Dola silk premium quality Dola silk collections தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி டிசைனோடு கொண்டு வந்திருக்கோம். த்ரீ டி பிரிண்டில் வந்து கலம்காரி டிசைனோடு வந்திருக்குங்க. இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் டோலா சில்கில் வந்து digital print three D digital print கா ஒரு சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர் சாரீங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு கலம்காரி டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். உங்களுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ. கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு டபுள் கலர், டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் கோல்டன் ஜரி பார்டர் வச்சுமே வந்திருக்கு. பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரு ஷேடு, டபுள் ஷேடு, இங்கே ஒரு டார்க், இங்கே ஒரு லைட் ஷேட் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிசைன்ஸுங்க, கலம்காரி டிசைன். பல்லு பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. பல்லு பாருங்கள், சூப்பரான பல்லுங்க, கிராண்ட் பல்லு. ரொம்ப கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டோலா சில்கில் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. வியர் பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் ஒர்க்கோடு வந்திருக்கு. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல் ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஒரு பிங்க் கலர் ஷேடோடு இருக்குது. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர், மேலே வந்து ஒரு சின்ன பார்டரோடு கொடுத்துருக்குறாங்க. த்ரீ டி டிஜிட்டல் பிரிண்ட்டுனால உங்களுக்கு வந்து பிரிண்டிங்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. பிரிண்டெல்லாம் போகாது, ரொம்ப நல்லா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். மெட்டீரியல் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்குது.
ரொம்ப அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்ம Sai Tex சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இங்கே பாருங்கள், சாரியோட பல்லு பல்லு பாருங்கள், ஒன்று ஒன்று செம்மையாக இருக்குதுங்க. சொல்லவே முடியாது. ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு பிரிண்டிங், நல்ல ஒரு கலர்ஃபுல்லான பிரிண்டிங்கும் உங்களுக்கு நேச்சுரலாக இருக்க மாதிரியே இருக்குது. பீகாக் இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக இருக்க மாதிரி இருக்குது. சாரியோட பல்லுமே ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருதுங்க. சாண்டலில் வந்து க்ரீன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க. டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனோட மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன வந்து ஃப்ளவர், அந்த ரோஸ் மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு பிரிண்ட்டுங்க. த்ரீ டி பிரிண்ட் ரொம்ப நேச்சுரலாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு அழகான பிரிண்ட் வச்சு கொடுத்துருக்குறாங்கங்க. சாரி எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி தான் வரும். சாரியோட பல்லு பார்க்கலாம். பல்லு பார்க்க ரெடிங்களா? செம்மையான பல்லுங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பல்லுமே ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குது. உங்களுக்கு வந்து வீடியோவில் எப்படின்னு தெரியுதுல்ல, நேரில் பார்க்கும்போது ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. நீங்கள் சாரீ வாங்குறோ இல்லையோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லீஃப் பேட்டர்ன் வச்சுருக்கு. உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சுருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா இப்படி இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி டோலா சில்க் சாரீங்க. த்ரீ டி டிஜிட்டல் பிரிண்ட்டோடு கொண்டு வந்திருக்கோம். கலம்காரி பிரிண்ட்டுங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு வெளியில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம Sai Tex நம்மளோட ரேட் என்ன இருக்குன்றது. வெறும் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனோட பீகாக் டிசைன் வச்சு இருக்குது. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா டெய்லி நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். லாஸ்ட்டாக வீடியோ பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ ஒரு சூப்பரான ரேட்டில் த்ரீ டபுள் நைனில் கொடுத்துருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்குமே இந்த வீடியோ நான் போடுற வரைக்குமே வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்துகிட்டே இருக்குங்க. எனக்கு அன்றைக்கே ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. அது இல்லாமல் அதுக்கப்புறம் அதே கலெக்ஷன்ஸில் இன்னும் ஒரு ஐம்பது பீஸ் இருந்துச்சு. அதையுமே நான் வந்து நிறைய பேர்த்துக்கு கொடுக்க முடியலன்ட்டு அதையுமே ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்து வீடியோவில் காமிச்சதெல்லாம் சோல்ட் அவுட் ஆகி ஃபோட்டோஸ் மட் மட்டுமே அவங்களுக்கு அனுப்பிச்சு அதுவுமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சுங்க. அந்த மாதிரி வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா பல்காக எடுத்திருந்தீங்க. ஃபோர் மினிமம் பார்த்தீங்கன்னா ஃபோர் சாரீ அந்த மாதிரி தான் எடுத்திருந்தீங்க. ஃபோர் டென் எயிட் அந்த மாதிரி போயிடுச்சு. அதனால் டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அந்த சாரீ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம நம்ம Sai Tex நம்ம கொண்டு வரலான்னு இருக்கிறோங்க. இப்போ சம்மருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காட்டன் சாரீ கேட்டுட்ருக்கீங்க. அதனால் நீங்கள் இது ஸ்க்ரீன்ஷாட் பார்த்த உடனே உங்களுக்கு சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்ருக்கோம்.
சூப்பரான சாரியோட பல்லு போர்ஷனுங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கோல்டன் கலர் மாதிரி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீகாக் பாருங்கள், அப்படியே ரெண்டு ரெண்டு பீகாக்கு, இது ரெண்டுமே ஒரு கலரில், இது வந்து ஒரு கலரில் அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது, யூனிக்காக இருக்குங்க. டிசைன்ஸில் ரொம்ப அழகாக இருக்குங்க. சாரீ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த பார்டர்லுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கோல்டன் ஜரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. எந்த சாரீ வேணுமோ பார்த்த உடனே டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் எல்லாத்துலேயுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் இருக்குது. இருந்தாலுமே வந்து நம்ம எவ்வளோ ஸ்டாக் எடுத்தாலுமே கொஞ்சம் வந்து அந்த சேம் டே வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுது. நெக்ஸ்ட்டு வரவங்களுக்கு கொடுக்க முடிய மாட்டேங்குது. அதனால் ஃபாஸ்ட்டாக எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லா க சாரீலுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லுங்க. சூப்பரான ஒரு பீகாக் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸுமே நான் காமிக்கிறேன். இதுதான் ப்ளவுஸ் பேட்டர்ன். ப்ரீமியம் குவாலிட்டியான டோலா சில்க் சாரியில் த்ரீ டி டிஜிட்டல் பிரிண்டில் கலம்காரி டிசைன்ஸோடு பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்குங்க. அந்த மாதிரியான சூப்பரான ஒரு த்ரீ டி டிஜிட்டல் பிரிண்டில் கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட் வந்த மாதிரி இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு சூப்பரான பார்டருமே வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த பார்டருமே நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. தம்பிக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால என்னால் கொஞ்சம் வீடியோ போட முடியாதுன்னு சொல்லிட்டு வீடியோவே என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ போட முடியுமோ போட்டுட்டு போட்டுட்டு தான் இருக்கிறேங்க. நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணும்போது கொஞ்சம் கால் பண்ணாமல் நீங்கள் மெசேஜ்லேயே எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு சூப்பரான கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸுங்க. சாரீ வாங்குறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப அழகாக இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. பிரிண்ட்டு நேச்சுரலாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் அந்தளவுக்கு கிளியராக தெரியல தெரியுதான்னு தெரியல எனக்கு. நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பிரிண்ட்டுமே பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்து கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸ்கை ப்ளூ வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. நல்ல அழகான டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ பிடிச்சிருக்கதோ ச டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸ் போடுறோமோ இல்லையோ கண்டிப்பாக வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம் டெய்லியுமே. ஸோ வந்து குரூப்போட லிங்க் வந்து நம்ம WhatsApp group link வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். மறக்காமல் போய் அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன் பாருங்கள்.
ரொம்ப சூப்பராக யூனிக்காக இருக்குங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வெளியில் உங்களுக்கு பொட்டிக்கில் ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம Sai Tex four double nine மட்டும்தாங்க. Yellow colour with red colour காம்பினேஷனோடு இருக்குது. சூப்பரான ஒரு கிராண்டு ஒர்க்குங்க. இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த கலம்காரி டிசைன்ஸ் நல்ல ஒரு கிராண்டாக கொடுத்துருக்குறாங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா Dola silk, premium quality Dola சில்கில் கொண்டு வந்திருக்கோங்க. With three D digital print Kalamkari டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்குங்க. லைட் வெயிட்டாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம் எடுக்க ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் ரொம்ப அழகாக இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். இன்றைக்கி நாம் ப்ரீமியம் குவாலிட்டியான டோலா சில்க் தாங்க நம்ம பார்த்தோம். நல்ல ஒரு first quality premium quality collections. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா Kalamkari three D Kalamkari digital print வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். சூப்பரான ஒரு கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணுங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.